அவங்க சிஸ்டர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, இங்கே வரும்போது 30-40 நிமிஷம் தியானம் செய்யும்போது நல்லா இருக்குது, ஆனால் இதே வீட்டுக்கு போனால் 5-10 நிமிஷம் கூட உட்கார முடியல, என்ன செய்யணும்? நம்ம சகோதரன் சொன்னார், இதே பிரச்சனை தான் எனக்கு இருக்குது, நானும் வேணால் சொல்லிக்கிட்டோம் இதே பிரச்சனை தான் எனக்கு இருக்குன்ட்டு. இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு மதம் சார்ந்த பயிற்சியில் நீங்கள் இருக்கும்போது ஒரு கோயிலுக்கு போகிறீங்க. அந்த கோயிலில் உங்களுக்கு ஒரு நிம்மதியோ இல்லை ஒரு மகிழ்ச்சியோ கிடைக்குது, கரெக்டாக? அதே நீங்கள் வீட்டுக்கு வரும்போது கிடைக்குதா? இல்லை. ஏன் அங்கே கிடைக்குது?
ஓர்மையா எல்லாரும் இருக்கிறது.
ஒரு இடத்துக்கு நம்ம போகும்போது நம்மளுடைய மனதில் முதல்ல, இதுக்கு ஒரு சாரிஜி மகாராஜ் பல வருடங்களுக்கு முன்னாடி பதில் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல ஒரு மனதில் இது கிடைக்குன்ற ஒரு எண்ணத்துடன் அங்கே போகிறோம். ஒரு மயானத்துக்கு போறீங்க, ஏதோ ஒரு துக்கத்துக்கு யாரோ ஒரு உடல் போகுது போறீங்க. அங்கே போகும்போது உங்கள் மனசில் என்ன எண்ணம் இருக்கும்? ஒரு சோகம், ஐயோ இதானா வாழ்க்கை. அது உருவாக்கியது அந்த மயானமா, இல்லை அந்த கோயிலா, இல்லை அந்த கல்யாண வீடா, அல்ல அதை உருவாக்கினது யாரு? அதை உருவாக்கினது நான். இங்கே போனால் இது நடக்கும், கோயிலுக்கு போனால் நிம்மதி கிடைக்கும், கல்யாணத்துக்கு போனால் எல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க, ஒரு கல்யாணத்தை பார்க்கலாம். ஒரு மயான இடத்துக்கு போனால் துக்கம் கிடைக்கும், ஒரு உயிர் போன நிலை. இது உருவாக்கியது யாருன்னு பார்த்தா நான் தான். அதுதான் சாரிஜி மகாராஜ் சொல்கிறாரு, நம்ம உள்ள எதை உருவாக்குறோமோ அதுதான் நம்ம வெளியில் பார்க்குறோம். இந்த ரிவர்ஸில் பார்த்தீங்கன்னா வெளியில் எதை தேடி போகிறோமோ அந்த மனநிலையில் நம்ம மாறுகிறோம். அது அந்த அதிர்வலைகளாக மாற ஆரம்பிக்கிறது. அந்த அதிர்வலைகள் பல பேருக்கு அந்த இடத்துல இருக்கும் பொழுது எக்ரிகோர்னு சொல்லி உருவாகிறது, கூட்டு மனப்பான்மைன்னு சொல்லி விஸ்பரில் பாபுஜி மகாராஜ் சொல்றார். அப்படின்னா என்னுடைய வீட்டை நான், இது வந்து ஒரு ஆசிரம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆசிரம்ன்றது என்ன? ஒரு இடத்துல எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சத் சங்கம்னு உண்மையை நோக்கி போகக்கூடிய மனப்பாங்கு உடையவர்கள் சேரக்கூடிய இடம். அந்த மனப்பாங்கு நீங்கள் போகும்போது ஏன் எங்கே கைட்டு வச்சுட்டு போகிறீங்க, எடுத்துன்னு போகிறதில்ல. சார்ஜ் மகாராஜ் தான் ஒரு அருமையாக பதில் சொன்னார். Wherever you go, take the ashram with you. எங்கெங்கெல்லாம் நீ போறியோ ஆசிரமத்தை உன் கூட எடுத்துகிட்டு போ, கடவுள் உன்னோட எடுத்துகிட்டு போ, குருநாதர் உன்னோட எடுத்துகிட்டு போ. ஒரு முறை சாரிஜி மகாராஜுக்கு ஒரு கனவு வருகிறதாக அவருடைய புத்தகத்தில் எழுதியிருக்கார். அந்த கனவுல அவருக்கு இருட்டை பார்த்து பயம் வருது, இருட்டா இருக்கு அப்படின்னு பயப்படுறாரு. அந்த கனவுலேயே அவர் போய் பாபுஜி மகாராஜ் எனக்கு இருட்டை பார்த்தா பயமா இருக்குன்னு சொல்லி கேட்குறாரு. இதெல்லாம் அவருடைய புத்தகத்தில் எழுதியிருக்காரு. உடனே பாபுஜி மகாராஜ் என்ன பண்ணார், ஒரு லாந்தரை கையில் எடுத்துட்டு வந்துட்டு எங்கப்பா இருட்டு சொல்லு, எனக்கு பயமா இருக்குன்னு சொன்னேன். அப்போ சாரிஜி மகாராஜ் கனவுல சொல்கிறாரா, நீங்கள் தான் லாந்தரை கொண்டு வந்துட்டீங்களே, எப்படி இருட்டு இருக்கும் அப்படின்னா உனக்கு பதில் புரிஞ்சிடுச்சு இல்லையான்னு அந்த கனவுல சொல்றதாக முடியும். எங்கே ஒளி இருக்கிறதோ அங்கு இருட்டு இருக்க முடியாது. எங்கு என்னுடைய நம்பிக்கையும் பற்றுறுதியும் இருக்கிறதோ எங்கே போனாலும் எனக்கு தியானன்றது ஒன்றாக தான் இருக்க முடியும். அப்படின்னா இந்த இடத்துல தான் அந்த சிந்தனையும் அந்த அதிர்வலைகளும் வருதுன்ற எண்ணத்தை நான் எப்போ என் கூட உள்ள வச்சுக்கணும். சஹஜ் மார்க்க பாதை, Heartfulness பாதையை என்ன சொல்லுது? இன்டர்னலைசேஷன். எதை நீ வெளியே பார்க்கிறாயோ அதை உட்படுத்திக்கொள், உள்ள வச்சுக்கோ. அதை நீ உள்ள வச்சுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கே போனாலும் அதே எண்ணத்துடன் நீங்கள் போக ஆரம்பிக்கிறீங்க. ஒவ்வொரு முறை நீங்கள் வீட்டில் இனிமேல் தியானம் பண்ணுவோம், அடுத்த ஒரு மாதம் இதை செஞ்சு பாருங்க. நான் உக்காந்துருக்கிற இடத்துல ஆசிரம் இருக்குது, இங்கே ஒரு 100 பேர் உட்காந்து என்னோட தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தியான அதிர்வலைகள் நான் பண்ணக்கூடிய இடத்துல இருக்குன்ற எண்ணத்துடன் உட்காந்து அடுத்த 30 நாள் உட்காந்து தியானம் பண்ணிப்பார். கண்ணை மூடுங்க, உங்களை சுற்றி ஒரு 100 பேர் உட்காந்துருக்காங்க. இந்த ஊரில் தியானம் பண்ணுறவங்க அத்தனை பேரும், சிங்கம்பூரில் ஒரு 50-100 பேராவது இருப்பாங்களா தியானம் பண்ணுறவங்க? 200 பேர் இருப்பாங்களா? இவங்க 200 பேரும் அவங்க முடிஞ்சனா அவங்க மூஞ்சி ஒரு தடவை பார்த்துக்கணும். இவங்க எல்லாரும் என்னோட உட்காந்து இந்த வீட்டில் தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக உடனே சேர்லாம் போட வேணாம், எல்லாம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களுடைய அதிர்வலைகள் என்னுடைய எண்ண அதிர்வலைகளுடன் சேர்ந்து அனைவருடைய அதிர்வலைகளும் ஒன்றாகி ஐக்கியமாகி நாங்கள் உண்மையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம் அப்படின்ற எண்ணத்துடன் தியானம் செய்து பாருங்க. இதன் மூலமாக உங்களுக்கு இன்னிலேருந்தே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இது ப்ரிசெப்டருக்கு இது என்ன பண்ணுன்றது தெரியும், அது ஆப்சென்ஷியல் இதெல்லாம் வரும் அவங்களுக்கு. இதை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது, ஒரு முறை நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு அபியாசி Daaji சென்னையில் பார்க்க வந்தார். நான் காத்தால டெய்லி ஒரு 4:30-5 மணி தியானம் பண்ணுவேங்க. தியானம் பண்ணும்போது எங்கள் பக்கத்து வீடு ஏற்று வீடு எல்லாரும் என்னோட உட்காந்து தியானம் பண்ணுறதா நான் என்ன வச்சுட்டு பண்ணுவேன். உடனே அடுத்த லைன் சொன்னார், ஏன் இவ்வளோ கஞ்சமாக இருக்கு நீ, ஊரில் இருக்க அத்தனை பேர் உன்னோட தியானம் பண்ணான்னு யோசிச்சா உனக்கு என்ன நஷ்டமான்னு சொல்லி கேட்டார். ஒரு அருமையான அவர் வந்து சொன்னதே நல்ல விஷயம். என் கூட இருக்கிற பக்கத்து வீடு எல்லாரும் என்னோட தியானம் செய்கிறதாக நான் நினைத்து கொண்டு தியானம் செய்வேன்னாரு. நான் உடனே அவர் பாராட்டுவார், ஆஹா எப்பேற்பட்ட பிஎஸ்சி சொல்றாரு, ஏன்பா கஞ்சத்தனமாக இருக்க, எல்லாரும் உலகத்தில் இருக்கிறோம் ஊரில் இருக்கிறோம் அத்தனை பேரும் ப்ரிசெப்டர்ஸ் ஒரு தடவை இருக்கும்போது ஒரு மீட்டிங்கில் சொன்னார், ஒவ்வொரு முறை சத்சங்கில் உலகத்தில் இருக்கிறவங்களாம் இங்கே இருக்கிறான்னு நினச்சி சிட்டிங்க கொடு அப்படின்னு. உனக்கு என்ன குறைஞ்சி போச்சு? உங்கள் கையிலே ஒன்றும் கொடுக்க போகிறதில்ல, மேலேருந்து வருது, அப்படியே நம்ம ஒரு கான்டியூட்டாக மாற்றி விடுறோம். அதை போன்று நீங்கள் இனிமேல் தியானம் செய்யும் பொழுது தனி தியானமாக இருந்தாலும் என்னோட ஒரு 5000 பேர் 10,000 நான் காணால உட்காந்து தியானம் பண்ணுறேன்னு நினச்சிக்கோங்களேன், இல்லை மணப்பாக்கத்தில் உட்காந்து தியானம் பண்ணுறேன்னு நினச்சிக்கோங்க, ஷாஜான்பூரில் உட்காந்து தியானம் பண்ணுறேன்னு நினச்சிக்கோங்க. என் கூட ஒரு 10,000 50,000 1,00,000 பேர் தியானம் செய்கிறார்கள். அந்த தியான அதிர்வலைகள் அனைவரும் என்ன உருவாக்குகிறார்களோ அதனுடன் நானும் அமர்ந்து அந்த ஐக்கியத்தை நோக்கி, அந்த உண்மையை நோக்கி, அந்த சத்தியத்தை நோக்கி நான் போகிறேன்ற எண்ணத்தோட ஒரு 30 நாளைக்கு இந்த எண்ணத்தோட பண்ணி பாருங்க. என்ன நடக்குதுன்னு சொல்லுங்கள். மாறுதல் வரணும்னா அடுத்த தடவை வரும்போது இன்னும் வேறு பதில் சொல்கிறேன்.